வாழ்க்கை வாழ்க்கை இன்பமடா, வாழ்வது அவரவர் கையிலடா. சரி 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 ச க ச க ச ம க ச.
அத்தை, அத்தை, என்னத்த உட்காருங்க. என்னாச்சு? எங்க போனீங்க?
ஈஸ்வரா,
என்கிட்ட ஒரு வார்த்தை கூட சொல்லல.
நான் எங்கடி போப் போறேன்? எனக்கு யாரு இருக்கா? அந்த பிரபாகரன் வீட்டுக்கு போயிட்டு வரேன்.
என்னது, நீங்க எதுக்கு அங்க போனீங்க?
உன் விஷயமா தாண்டி போயிட்டு வந்தேன். மனசுல இருந்ததெல்லாம் கொட்டி நாலு வார்த்தை கேட்டுட்டு வந்தேன்.
என்னத்த சொல்றீங்க?
என் பொண்ணுக்கு எப்ப நல்லது சொல்ல போறீங்க? ஒரு பொண்ணோட கல்யாணம் நின்னு போச்சுன்னா அவ மனசு எவ்வளவு வேதனைப்படுங்கிறது உங்களுக்கு தெரியாதா? கல்யாணத்துக்காக தாலி வாங்கி வச்சிருக்கேளே, அது எதுக்காக? பொம்மை கல்யாணம் பண்றதுக்கான கேட்டுட்டு வந்தேன்.
எதுக்கத்த அங்க போய் எதுக்கத்த இப்படி பேசுனீங்க? அவங்க என்ன எவ்வளவு தப்பா நினைப்பாங்க.
என்னடி தப்பா நினைக்கிறது? கலங்கம் இல்லாத உன் மனசுல கல்யாண ஆசையை ஏற்படுத்தினதே அவங்க தானேடி. இப்ப ஒண்ணுமே தெரியாத கல்லுளி மங்கனுங்க மாதிரி இருக்கானுங்க. இதுக்கு என்ன அர்த்தம்?
எதுக்கத்த பழசெல்லாம் கிளறிக்கிட்டு நீங்க அங்க போய் இப்படி பேசிருக்கவே கூடாது. நீங்க எவ்வளவு பெரிய தப்பு பண்ணிருக்கீங்க தெரியுமா? உங்களுக்கு தெரியாது.
ஏண்டி ஏண்டி இப்படி எல்லாம் பேசி உன்னை நீயே ஏமாத்திக்கிற? உன்னுடைய நிலைமை எந்த பொண்ணுக்கும் வரக்கூடாது. இதையெல்லாம் பார்த்துக்கிட்டு என்னால சும்மா இருக்க முடியலடி.
அத்தை, எதுக்கத்த நீங்க உங்களை போட்டு இப்படி வருத்திக்கிறீங்க?
என்னை என்னடி பண்ண சொல்ற? கோயிலுக்கு போனேன். அந்த பகவான் உன் குறைய தீர்த்து வைப்பான்னு நினைச்சேன். தீர்க்கலையே. பிரபாகர் வீட்டுக்கு போனேன். அங்கேயாவது உனக்கு ஒரு நியாயம் கிடைக்கும்னு நினைச்சேன். அங்கேயும் ஒரு பதிலும் கிடைக்கல.
அத்தை, கடைசியா சொல்றேன், இனிமே என் கல்யாண விஷயமா அங்க போய் பேச வேண்டாம். எனக்காக அலைஞ்சு ஏன் அத்தை உங்க உடம்பு இப்படி கெடுத்துக்கிறீங்க? பாருங்க, எனக்கு உங்களை விட்ட வேற யாருத்தான் இருக்காங்க சொல்லுங்க.
எனக்கு உங்களை அம்மானு கூப்பிடணும் போல இருக்கு. கூப்பிட்டுமா?
கூப்பிடுறேன், கூப்பிடு. அதுக்கு நான் புண்ணியம் பண்ணிருக்கணும்டி, நான் புண்ணியம் பண்ணிருக்கணும். இப்படி ஒரு மக எனக்கு இருக்கிறது எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா?
அப்பா, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
ம் ம் கல்யாண பத்திரிக்கையும் ரெடி, சீதா கழுத்தில் நீ கட்ட வேண்டிய தாலியும் ரெடி. ஆனால் கல்யாணம் தான் நடக்கலை. ஆ ஏண்டா இதை பார்த்துக்கிட்டு என்னாலே சகிக்க முடியலன்னும் போது அந்த பொண்ணு எப்படா தாங்கும்? ஆ இப்போ அந்த மாமி வந்து பேசிட்டு போச்சே, நம்ம ஏதாவது பதில் சொல்ல முடிஞ்சதா? தலை குனிஞ்சில நின்னோம்.
மாமி பேசுனதே நினச்சிட்டு இருக்கீங்களா? விட்டு தள்ளுங்கப்பா.
எப்படா விட்டு தர முடியும்? எப்படி விட்டு தர முடியும்? சீதாவை நீ கல்யாணம் பண்ணிக்காததுனால இப்போ ரிஷி அந்த பொண்ணை கல்யாணம் பண்ணிக்க மாட்டாங்கிறான். வேண்டாம், ஏற்கனவே ஒரு பொண்ணோட சாபத்தை தாங்கிட்டு இருக்கோம், இப்போ இன்னொரு பொண்ணோட சாபம், இது எப்படியாவது போகட்டும்.
அப்பா, நான் சீதாவை கல்யாணம் பண்ணிக்க தயாராக இருந்தேன். இப்போ செல்லம்மா உயிரோடு இருக்கும்போது நான் எப்படி
செல்லம்மா செல்லம்மா, டேய் பார், மூணு குழந்தைங்களை பெற்றதுக்கு அப்புறம் அவங்களையும் உன்னையும் விட்டுட்டு போறான்டா அவ பொம்பளையாடாவ. இப்ப பாம்பேல இருக்கலாம், எந்த நிலைமையில கண்ணு ஆண்டவனுக்கு தான் தெரியும். அவ வரமாட்டான்.
அவள் வரமாட்டாங்கிற தைரியத்தில் என்ன சீதாவை கல்யாணம் பண்ணிக்க சொல்றீங்களா?
ம் பண்ணிக்காத விடு, நீ பண்ணிக்கவும் மாட்ட. பேசாம ஒண்ணு செய்வோம், இந்த பத்திரிகையை தூரம் வீசிட்டு நீ கட்ட வேண்டிய தாலி இருக்க பாரு, ஏதாவது கோயில் உண்டியில போட்டுருவோம். அப்படியாவது நம்ம செஞ்ச பாவம் தீரட்டும்.
அவசரப்படாதீங்கப்பா, கொடுங்க, எனக்கு கொஞ்சம் டைம் கொடுங்க, யோசிக்கிறேன்.
சீக்கிரம் யோசிச்சு ஒரு நல்ல முடிவு. ம்
இந்தா.
Good morning Rishi.
வாங்க Prabhakar.
How are you?
I'm okay. நீங்கள் ஃபோன் பண்ணியிருந்தா நானே வந்திருப்பேனே.
It's okay. ரொம்ப நாளாச்சு உங்களை பார்த்து பேசிட்டு போகலான்னு வந்தேன். ராஜேந்திரன் உங்களையும் சிக்கலில் மாட்டி விட பார்த்துருக்கானே.
ம், நல்ல வேளை நான் தப்பிச்சிட்டேன்.
ம், எப்போ உங்களுக்கும் ஆர்த்திக்கும் கல்யாணம்?
அது சீதா கையில் தான் இருக்குது.
சீதா கையிலையா?
ம், முதல்ல சீதாக்கு ஒரு நல்ல வாழ்க்கை அமையட்டும், அதுக்கப்புறம் தான் எனக்கு கல்யாணம். எல்லாருக்கும் தேடி தேடி போய் உதவி பண்ணுற சீதா வாழ்க்கை சூன்யமாயிடக்கூடாது. அதனால தான் இந்த கண்டிஷனை நான் போட்டிருக்கேன். அதுக்கு நீங்களும் ஒரு காரணம்.
நானா?
சீதாவை நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கணும்னு பிரியப்படலையா? காலம் பூரா வேலைக்காரியாக இருந்து உங்கள் குழந்தைகளை பார்த்துக்கணும்னு நினைக்கிறீங்களா?
ரிஷி, நீங்கள் என்ன தப்பாக புரிஞ்சிட்டு இருக்கீங்க. சீதாவுக்கும் எனக்கும் கல்யாணம் தள்ளி போயிருக்கே தவிர நின்று போல. முதல்ல உங்கள் கல்யாணம் நடக்கட்டுமே.
சாரி பிரபா, முதல்ல சீதா கல்யாணம் நடந்தாதான் எனக்கு கல்யாணம்.
என்ன சார் இப்படி சொல்கிறீங்க? பாவம் அந்த பொண்ணு ஆர்த்தி என்ன பாவம் செஞ்சுது? உங்கள் கல்யாணத்துக்கும் சீதா கல்யாணத்துக்கும் என்ன சம்பந்தம்?
சொல்கிறேன் பிரபா, சீதா தன்னோட தங்கச்சி சாவித்ரி எனக்கு கல்யாணம் பண்ணி கொடுத்தா. நான் சாவித்ரி கிட்ட நல்லா நடந்துக்கல, அவள் என்னை விட்டு போயிட்டா. என் நிலைமையை பார்த்து என் மேலே பரிதாபப்பட்டு எனக்காக வீரசாமி கிட்ட பொண்ணு கேட்டா சீதா. இன்ஃபேக்ட் எனக்கும் ஆர்த்திக்கும் கல்யாணம் நடக்கணுங்கிறது சீதாவோட ஆசை தான். எல்லாரும் நல்லா இருக்கணும்னு சீதா நினைக்கிறா. ஆனால் சீதா நல்லா இருக்கணும்னு யாருமே நினைக்கிறதில்ல. அதான் சொல்கிறேன், சீதாவுக்கு கல்யாணம் நடந்தாதான் என் கல்யாணம்.
மிஸ்டர் ரிஷி, இந்த விஷயத்தில் நான் இப்போ எதுவும் உங்ககிட்ட சொல்கிற நிலைமையில இல்லை. நடக்கிறது நடக்கட்டும், நான் கிளம்புறேன்.
முத முதல்ல வீட்டுக்கு வந்திருக்கீங்க, ஏதாவது சாப்பிட்றீங்களா?
உங்களுக்கு ஆர்த்தியோட கல்யாணம் நடக்கட்டும், இங்கே வந்து சாப்பாடு சாப்பிட்றேன்.
சீதா, சீதா,
அப்பா,
சீதா, எப்படிம்மா இருக்க?
என்னை ஏன்பா மறந்துட்டீங்க?
உன்னை மறந்து நான் எங்கேயோ போயிட்டு தான் நினச்சியா? இல்லைம்மா, எப்பவும் நான் உன் கூடயே தான் இருக்கேன். நீ தான் வீணா மனசை சஞ்சலப்படுத்திட்டு இருக்க. சீதா, எது நடந்ததோ அது நல்லபடியாகவே நடந்தது. எது நடக்குதோ அது நல்லபடியாகவே நடக்குது. எது நடக்குமோ அது நல்லாவே நடக்குமா. வீணா மனசை போட்டு அலட்டிக்காம தைரியமா இருமா. சீதா, குடிக்க கொஞ்சம் தண்ணி கொண்டாம்மா.
தரேன்பா. அப்பா, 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 இந்தாங்கப்பா தண்ணி. அப்பா.
சீதா, சீதா, என்னம்மா என்னாச்சு?
அம்மா, எங்க அப்பா கனவுல வந்தாருமா. எனக்கு தைரியம் சொல்லி தண்ணி கேட்டாரு, கொடுக்கறதுக்குள்ள போயிட்டாரு.
நீ சதா உன் தோப்புனாரையே நினைச்சுட்டு இருக்கியோன்னோ, அதான் கனவுல வந்து உனக்கு தைரியம் சொல்லியிருக்கார். பரவாயில்ல, சத்த தூத்தம் குடிச்சிட்டு படுத்துக்கோ, காலையில எல்லாம் சரியாயிடும். படு. சீதா, ஏன் முகமெல்லாம் என்னமோ போல இருக்கு? ராத்திரியெல்லாம் தூங்கலையா?
அப்பா கனவுல வந்ததுல இருந்து எனக்கு தூக்கம் வரல.
உன் தோப்புனார் தான் கனவுல வந்து எல்லாம் நல்லபடியா நடக்கும்னு சொன்னாரோன்னோ, அப்புறம் ஏன் கவலைப்பட்டுட்டே இருக்கே? சாப்பிடு.
அத்தை,
என்ன கமலி,
அத்தை, ஆர்த்தி நேத்து ராத்திரி விஷத்தை குடிச்சிட்டா அத்தை.
என்ன சொல்ற?
ஆமா அத்தை, ஆஸ்பத்திரியில சேர்த்திருக்கோம். மாமா உங்ககிட்ட சொல்லிட்டு வர சொன்னாரு.
எந்த ஆஸ்பத்திரின்னு நோக்கு தெரியுமா?
ஆ தெரியும்.
சரி வாங்க போலாம்.
ஆ.
ஏண்டிம்மா, விஷம் குடிக்கிற அளவுக்கு அப்படி என்ன தப்பு பண்ணிட்டே? எங்க சீதாவை பாரு, எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்தும் எல்லாருக்கும் ஹெல்ப்பா இருந்துன்னு இருக்கா. நாங்க இப்ப உள்ள வரச்ச எங்களை பார்த்து நீ தலை குனிஞ்ச. உனக்கு ஏதாவது ஆயிருந்தா உன் தோப்புனாரில தலைய குனிஞ்சிருக்கணும்.
அவசரப்பட்டு இப்படி ஒரு முடிவு எடுத்துட்டியம்மா. உன் சந்தோஷம் கெடுற மாதிரி அப்பா எதுவும் பண்ணலையே. அவர் பார்க்குற மாப்பிள்ளை பிடிக்கலன்னா அவர்கிட்ட சொல்ல வேண்டியதானே?
சொன்னேன்க்கா, அப்பா கேட்கல. என் மனசுல இருக்கிறத அவர் புரிஞ்சுக்கல. வேற மாப்பிள்ளை பாக்குறது நிறுத்தணும்னு தான் அப்படி செஞ்சேன்.
எதிர்ப்பு தெரிவிக்கிறதுக்கு இதுவா வழி? உயிரோட விளையாடிட்டியம்மா. நல்ல வேளை எப்படியோ உன்னை காப்பாத்திட்டாங்க.
இந்த முயற்சியில இருந்து வேணா நீங்க என்னை காப்பாத்திருக்கலாம்.
என்னம்மா சொல்ற?
அடுத்த முயற்சியில நான் கண்டிப்பா ஜெயிச்சுடுவேன்.
ஆர்த்தி, இது பாரு, அப்படிலாம் பேசக்கூடாதுமா.
இத பாருமா, நீ படிச்ச பொண்ணு, உன் தோப்பனார் சொல்றத கேளு. அவர் உன் நன்மைக்கு தானே சொல்லுவாரு. பெரியவங்க பேச்ச கேட்டு நடம்மா.
அப்பா
ஆ
வாங்க, வீராசாமி வீட்டு வரைக்கும் போயிட்டு அந்த பொண்ணை பார்த்துட்டு வந்துடுவோம். ஆர்த்தி.
வேண்டாம்ப்பா, நான் மட்டும் போயிட்டு வந்துடுறேன்.
இல்லை பரவாயில்ல, நானும் வரேன், வாங்க.
இல்லைப்பா, நீ அங்கே வந்தீங்கன்னா அந்த பொண்ணு ஒன்னால தான் விஷம் சாப்பிட்டுச்சுன்னு ஏதாவது பேசுவாங்க. இதெல்லாம் தேவையா?
சொல்கிறவங்க சொல்லிட்டு தான் இருப்பாங்க. போல என்ன மரியாதை இல்லை. லால்
ஐயா.
நானும் அப்பாவும் வீராசாமி வீட்டு வரைக்கும் போயிட்டு வந்துடுறோம். ஒரு மணி நேரம் ஆகும், யார் வந்தாலும் வெயிட் பண்ண சொல்லு.
ம்.
தாத்தா தாத்தா நானும் வரேன் தாத்தா, ப்ளீஸ் தாத்தா, நானும் வரேன் தாத்தா, ப்ளீஸ் தாத்தா, நானும் வரேன் தாத்தா.
அப்பா அப்பா நாங்களும் வரோம்ப்பா, ப்ளீஸ்ப்பா
சரி வா வா.
ப்ளீஸ்ப்பா, நானும் வரேன்.
இது எல்லாரையும் அழைச்சிட்டு போகணுமா?
ஏன் வரட்டுமே,
சரி, சுஜா எங்கடா?
கம்ப்யூட்டர் கிளாஸ் போயிருக்கு.
அவளே அங்கே வர சொல்லு.
அப்படியே அங்கே வர சொல்லு.
அவன் இங்கேருந்து வரணும்னா எப்படி வண்டி?
ஏ, நாங்கள் போய் இறங்குனதுக்கப்புறம் வண்டி அனுப்புகிறோம், அதெல்லாம் அவளை வர சொல்லு, புரியுதா? நீ வீட்டை பார்த்துக்கோ, சுத்தாத எங்கேயோ. ம்.
ம்.
அம்மா தாயி, எங்க குடும்பத்துல ஒரே பிரச்சனையாவே இருக்குது. இனிமே இந்த பிரச்சனைலாம் தீர்ந்து எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும். அதுக்காக தான் இந்த சுமங்கலி பூஜை செய்யறேன். ஆர்த்திக்கு கல்யாணம் நடக்கணும், எல்லாரும் சந்தோஷமா இருக்கணும்.
ஆர்த்தி, என்னம்மா இப்படி பண்ணிட்ட? ஏம்மா நீ ஆசைப்பட்டத என்னைக்காவது எப்போவாவது நான் தடை போட்டிருக்கேனா? நீ நல்லா இருக்கணும் தானம்மா இவ்வளோ தூரம் கஷ்டப்படுறேன். ஏம்மா பெத்த அப்பனையே பிரிஞ்சு போகணும்னு முடிவு பண்ணிட்டியா? ஏம்மா?
Excuse me.
வாங்க வாங்க.
வணக்கம். எப்படி இருக்கா ஆர்த்தி?
ஆஸ்பத்திரியிலேருந்து கூட்டிகிட்டு வந்துட்டேன். அவ பண்ணின காரியத்தை கேளுங்க.
ஏம்மா, நீ எவ்வளவு படிச்ச பொண்ணு, எவ்வளவு புத்திசாலியான பொண்ணு, நீ இப்படி எல்லாம் பண்ணலாமா? ஆ? தாய் இல்லாத குழந்தைன்னு உனக்கு அப்பா எவ்வளவு செல்லம் கொடுத்து வளர்த்தாரு, அவருக்கு நீ இப்படியாம்மா பண்றது? தப்புமா.
ஆர்த்தி இந்த முடிவு எடுத்ததுக்கு காரணமே உங்க பையன் பிரபாகர் தான்.
ரிஷி, என்ன ரிஷி, என்ன குத்தம் சொல்றீங்க? நீங்க சம்மதிச்சிருந்தா உங்களுக்கும் ஆர்த்திக்கும் எப்போ கல்யாணம் நடந்திருக்குமே.
நீங்க சம்மதிச்சிருந்தா உங்களுக்கும் சீதாவுக்கும் எப்போ கல்யாணம் நடந்திருக்கும்.
ரிஷி,
பின்ன என்ன சார், உங்க இந்த பிரச்சனையால பாதிச்சது சீதா மட்டும் இல்ல, ஆர்த்தியும் தான். பணம் இருக்குங்கிற தைரியத்துல தானே ஒரு ஏழை பொண்ணோட மனசே புரிஞ்சுக்கல நீங்க. சீதா சார்பா தட்டி கேட்க ஆள் இல்லாதனால தானே நாலு பேருக்கு தெரிஞ்ச இந்த கல்யாணத்தை நிறுத்துனீங்க.
ரிஷி, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க? கொஞ்சம் பேசாம இருங்க.
நீ ஒன்றும் பேசாத சீதா. உன்ன மாதிரி இடிய தாங்கிக்கிற பொறுமை எல்லாருக்கும் வராது. அது ஆர்த்திக்கு வரணும்னு அவசியமும் இல்லை. உன்னால உன் வாழ்க்கையை நாசமாக்கிக்க முடியும், ஆர்த்தியால முடியாது.
ரிஷி, நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
என்ன சார் சொன்னீங்க? என்ன சொன்னீங்க? நீங்க எல்லாம் போலி கௌரவம் பாக்குறீங்க சார். சார், போடுற செட்டு பாயிண்ட்ல இல்ல டீசென்சி, நடக்கிற நடத்துல தான் இருக்கு. சீதா தான் என் மனைவி, என் குழந்தைகளுக்கு தாயாரா இருக்கிற குடும்ப தலைவின்னு சொன்னீங்க. ஆனா கல்யாணம் தள்ளி போனதுக்கு காரணம் கேட்டா பர்சனல் சொல்றீங்க. சார், நீங்க சொல்றது எதுவுமே காரணம் இல்லை சார். மத்தவங்களை உதாசீனப்படுத்துறீங்க. இன்னும் சொல்ல போனா உங்க பேச்சு செயல் எல்லாமே வேஷம்.
பிளீஸ்.
சீதா, இது என்னைக்கும் நடந்திருக்க வேண்டிய கல்யாணம் இன்னைக்கு சிம்பிளாக நடந்து போச்சு. எனக்கு இதில் சந்தோஷம்தான், நீயும் சந்தோஷப்படுவேன்னு நினைக்கிறேன்.